இன்னும் இந்த பாவி எத்தனை ஆண்டுகளுக்கு தான் தன்னன் தனிமையிலே இருப்பேனே. என்னுடைய வாழ்க்கையில் நல்ல காலமே பிறக்காதா?
கலகால புதர்ச்சி, ஆனகால புதர்ச்சி.
அப்படியா?
கவலை என்பது விடுங்கள். உன்னை பார்ப்பதாக யார் வந்திருப்பதப்பா?
யாரப்பா?
என் நாட்டு மன்னர் மகாராணி பாரம்மா.
மன்னர் மகாராணியா? ஐயா வணக்கங்க.
நல்லா இருமா.
அம்மா வணக்கம்மா.
நல்லா இருக்கும். எவ்வளவு பணிவோடு ஓடி வந்து ஐயா வணக்கம் அம்மா வணக்கம் சொல்றானே.
ரொம்ப அடக்க ஒடுக்கமா இருக்கு.
பொண்ணு ரொம்ப அழகா இருக்காங்க. பொண்ணு எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு.
எனக்கு தான் பிடிச்சி போச்சு.
அவ தான் நமக்கு மருமகளா வரணும்.
வள வளன்னு பேசாத, சீக்கிரம் பேசி.
யா பேசுற இது யா பேசுற.
இங்கத்தான் அங்க ஒண்ணும் கிடையாது.
ஆமா, இவர் மட்டும். குழந்தை, உன் பேர் என்னம்மா?
அம்மா, என்னுடைய பேரும் மலர்.
மலர்.
ஆமாம்மா.
என்னங்க மலராங்க?
ஆஹா, ஒன்பது பொறுத்து சரியா இருக்குது.
பொண்ணு பார்த்தா ஒன்பது பாத்துங்க பாரு.
டேய் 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 மூதேவி, அவர் அதை சொல்லலடா, ஒன்பது பொருத்தம் சரியா
ஒன்பதா பாப்பா எனக்கு பாரு பொண்ணு.
பொருத்தண்டா,
இருக்குன்னு சொன்னாரு.
ஒன்பது
அதுக்குள்ள நீ அங்க போற. குட்டி வருதா?
பையா குடி சாதம் வந்து நிக்கிற மாதிரி நிக்குது பாரு.
குட்டி சாத்தா. குழந்தை, ஆமா, உனக்கு சொந்தம்னு சொல்லிக்க யாராவது யாராவது இருக்காங்களா?
அம்மா. அம்மா, இந்த பாவிக்கு தாய் தந்தை கிடையாது, உற்றார் உறவினர் ஒருவருமே கிடையாது.
ஓ my God,
என்ன பாவம்
ரெண்டு தானே வந்துக்கிறோம்.
நானும் ஒரு அனாதம்மா.
அனாதையாங்க, அனாதையம்.
பொருத்தமா போச்சு.
ம், அவ தான் நமக்கு வேணும்.
சீக்கிரம் பேசி முடி.
சொல்ற சொல்ற இரியா இரியா, சும்மா மூஞ்சி காட்டிட்டே இருப்ப நீ.
தோலை தோலை பேச பேசி முடிப்பா. இங்கதான் மூஞ்சி காட்டு.
பேசுற கேள்வியா?
குழந்தை குழந்தை, நாங்க எதுக்காக இந்த அங்காளம்ம கோவிலுக்கு வந்தோம் தெரியுமா?
அம்மா, எதற்காக அம்மா?
என் மகனுக்கு எங்கேயும் எங்கேயோ பொண்ணை பார்த்தோமா, ஒரு பொண்ணு கிடைக்கல.
அப்படியா
இந்த கோவிலாண்ட வந்தா ஏதாவது பெண்ணு கிடைக்குமான்னு நம்பிக்கோடு வந்திருக்கிறோம்மா.
அம்மா?
என்னம்மா
அதற்காக அம்மனுக்கு விசேஷ பூஜை ஏதாவது செய்யணுமா?
விசேஷ பூஜை? என்னடி பூஜை?
ஐயோ, நாங்க பெரிய பூஜை முடிச்சுட்டு தான் இங்க வந்துருக்கோம்.
ஏய் குட்டக்கண்ணிக்க,
சும்மா இவனே காட்டி கொடுத்துருவோம்.
அம்மா, உங்க மகனோட பேரை மட்டும் சொல்லுங்க, அர்ச்சனை நான் பண்ணிட்டு
சும்மா. ம்,
ஆ
வரேம்மா.
பாத்தியா எங்களுக்கு அர்ச்சனை ஆகி போச்சு.
அர்ச்சனை ஆகி போச்சு. எந்த பெரிய அர்ச்சனை ஏம்மா, பெரிய மந்திரம் சொன்னாமா.
மந்திரம் எல்லாம் ஒழுங்கா சொன்னாங்களா?
டேய் டேய்,
கத்தி கத்தி சொன்னாங்களா?
ஏம்மா கத்தி கத்தியே போச்சு மொத்தம்.
என்ன இவனே காட்டி
வாங்கணும் போற அர்ச்சனை நாங்க.
ஏய் குட்டக்கண்ணிக்க.
டேய், நீயே காட்டி கொடுத்த போல இருக்கே.
ஆமா, தேங்காய் உடைச்சாங்களா?
தேங்காய் எங்க வச்சாங்க?
கொடுத்தம்மா.
ஒரு தேங்காய் ரெண்டு தேங்காவா? தேங்காய் தான் வச்சாங்க. பூச்சணிக்காய் உடைக்கா கொடுத்துக்கிறாங்க.
குழந்தை, நீ அர்ச்சனை செஞ்சுட்டு வரமான்னு சொன்னியே, அது ஒன்றே போதுண்டி.
அம்மா, அப்படியாம்மா?
எங்களுக்கு பெண்ணு கிடைச்சிட்டா பெண்ணை பார்த்துட்டே பார்த்துட்டே.
அப்படியா? நல்ல விஷயம்மா.
ஆமாண்டி, அந்த பெண்ணு நீதாம்மா.
யாரும்மா அந்த பெண்? அம்மா, என்னம்மா வார்த்தை சொல்றீங்க?
குழந்தை, என்னம்மா
நான் யார்? தாய் தந்தை இல்லாத அனாதை.
அனாதை
நானோ குப்பை மேடு, நீங்களோ கோபுரம்.
ஆஹா,
கோபுரம்
உங்கள் உயரத்திற்கு என் உயரத்திற்கு ஏணி வைத்தால் கூட எட்டாது. இந்த திருமணமே வேண்டாம், நான் போயிட்டு வரேம்மா.
நெல்லுமா.
ஆஹா, பொருத்தமா பேசுறிய.
பார்த்தீங்களாங்க எவ்வளவு பண்பா பேசுற பாருங்க.
காற்றடித்தால் குப்பையை கோபுரத்துக்கு போயிடும்.
ம், ஏம்பா பிரிச்சு பேசுற?
நீ நானும் பிரிச்சு பேசாத. மனுஷனா எல்லாம் ஒண்ணுதான்.
எல்லாம் ஒண்ணுதான்.
எங்களை பாரு, எங்களை பாரு.
ம், அம்மா உனக்கு அம்மா அப்பா யாரும் இல்லைன்னு சொன்னியே, இன்னிலிருந்து உனக்கு நான் அம்மாவா இருக்கிறேன்.
பால் வடிந்த முகத்தை, பால் வடிந்த முகத்தை பாரு. ஆமா,
அம்மாவா?
ஆமாண்டி, இவரை உன் அப்பாவா பாரு.
அப்பாவா?
ஆமாம்மா, உன்னை என் மகள் போல பார்த்துக்கிறம்மா.
அம்மா,
என் மகனை திருமணம் செஞ்சுக்கிட்டா போதுண்டி.
எனக்கு நினைவு தெரிந்த நாள் முதலில் இருந்து இந்த பாவி என்னுடைய தாய் முகத்தையும் பார்க்கவில்லை, என்னுடைய தந்தை முகத்தையும் பார்க்கவில்லை.
ம், தந்தை முகத்தை பார்த்து.
கவலைப்படாதம்மா, உனக்கு அப்பா ஒருத்தர் இருந்தா இப்படிதான் இருப்பாரு.
டேய் டேய் சும்மாறா, அப்பா அம்மாவா நாங்க இருக்க போறோம்.
அம்மா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ.
ம்.
அப்பா இவர் தான்.
அம்மா, தாய் தந்தை இல்லாத இந்த பாவிக்கு தாயாகவும் தந்தையாக இருக்குன்னு சொல்றீங்களே, இந்த ஒரே ஒரு வார்த்தைக்காக திருமணத்துக்கு சம்மதம்மா.
என்ன ஆமாண்டி, வார்த்தைக்காக அட பாவி, அட பாவி, காலை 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 ஒட்டிச்சுடா, காலை ஒட்டிச்சுடா.
தூக்கி
ஏற்கனவே அந்த ஆளுக்கு சுகர்ரா.
தூக்கி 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 மக்கால வை
ஐயோ பாவம் குழந்தை,
காலில் யாருன்னா அடிபட்டுதா?
எழுந்திரு
எழுந்துடுறா எழுந்துடுறா. அந்த ஆளுக்கு வேற சுகரு. ஐயோ, காலில் அடிபட்டா யாரு பொறுப்பு?
அடிச்சுட்டு போடு போ.
பாவம் குழந்தை அடிக்காதீங்க.
வீட்டு போய் யார் பதில் சொல்லுவா?
குழந்தையா குழந்தை இது குழந்தை இது உங்க அக்கால போய் குழந்தை பாரு குழந்தை.
மூஞ்சி பத்தியா
இந்த சின்ன குழந்தைய அடிக்கிறீங்களே, இப்படிலாம் அடிச்ச குழந்தைக்கு வலிக்காதா?
கொள்ளைய கூடவே வச்சுக்கிறோம் நாங்க.
இதுக்கு தான் ரொம்ப ரொம்ப வலிக்குதுப்பா.
ஐயா, இன்னொரு தடவை குழந்தைய போச்சுன்னு எனக்கு கோவம் வரும்.
எப்படி மாடிக்கணும்?
ஐயோ, அப்படிலாம் அடிக்கூடாது.
சரி விடு, நான் திருப்பி அடிக்கிறேன்.
ஏய்
வேணாம் வேணாம்,
குழந்தை என்ன செய்வா பாவம்,
பார்த்து வலிக்க போகுது.
புடிச்சுக்க நில்றா, என்ன தலையை பிடிச்சிக்க.
பத்திரமா நிக்கணும்.
ஆமா, அதெல்லாம் இருக்கட்டும். வந்ததுல இருந்து எல்லாரும் பத்தி கேட்ட நீ. ஆமா, நீங்க யாரு?
ஏம்மா இப்போ சொன்னி எனக்குன்னு யாரும் இல்லைன்ட்டு இதுக்கப்புறம் கவலைப்படாத, உனக்குன்னு நான் இருக்கிறேன்.
யாருமே இல்ல. ஏன் எனக்குன்னு நீங்க இருக்கிறீங்களா?
ஆமா ஏம்மா, சித்தப்பா.
எப்படி எனக்கு இவ்வளோ பெரிய சித்தப்பாவா?
சித்தப்பா.
ஆமா
ஆமா, சூத்துல பேண்ட் நிக்காத சித்தப்பா சித்தப்பாவா சித்தப்பா.
ஏய் ம் என்ன
அம்மா பரவாயில்லம்மா, எனக்கு சித்தப்பான்னு ஒரு உறவு வந்திருக்குது.
உறவு வருது?
சித்தப்பா வணக்கம். சித்தப்பா, சித்தப்பா வணக்கம்.
அம்மா நல்லா இருமா.
சித்தப்பா,
அம்மா நல்லா இரு.
சித்தப்பா வணக்கம். சித்தப்பா,
அம்மா ரொம்ப குனியாத, பல்ப் வச்சு போடும்.
ஐயோ சித்தப்பா.
பல்பு அடிக்குதா? பல்பு பல்பு எங்கடா
பல்ப் வச்சு.
எங்கடா இருக்குது பல்பு? ஆகுறாங்களா?
இந்த பல்பு இருந்தா வெடிக்குது.
அம்மா, எனக்கு இப்பதாம்மா தைரியமா வந்திருக்குது.
வந்துருச்சா?
அம்மா, நாளை பின்பு எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தா என் சித்தப்பா இருக்காரு, அவர் பார்த்துப்பாரு.
உனக்கு தைரியம் வந்தா பிரச்சனை வந்தா கண்டிப்பா கேட்பேன்.
யார் இவரு?
ஆமா,
இவர் தான் நாலு பேரை எட்டி உதைப்பார் அப்படியே.
ஏய் சித்தப்பான்ற முதல்ல அவன் கேள்வி கேட்டா அவனுக்கு நாம பதில் சொல்லி ஆகணும்.
இவர் பாத்துக்கிறாரு. இவனை பாத்துக்கிறதுக்கே இவனை பாத்துக்கிறதுக்கே நாலு பேர் வேணா.
அந்த பொண்ணு எடுக்க போறோம்.
இவர் கேள்வி கேட்கறாரு. கேள்வியா கேட்க சொல்ல கேள்வி கேட்பேடா கேள்வியா?
ஏய்
எங்க சித்தப்பா நான் சித்தப்பா தான்.
ரொம்ப பெரிய பெரிய சித்தப்பா.
பதினாறு பேர் அவன் பாத்துக்கிறான்டா. நாலு பேர் இவரு பாத்துக்கணுமா? பதினாறு பேர் அவர் பாத்துக்கிறாரு.
யார் இவரு?
ம் குழந்தை, இந்த திருமணத்துக்கு சம்மதம்னு சொல்லிட்டேன், அது ஒன்னே போதும்.
ரொம்ப பாப்பாரு.
இப்பவே இப்பவே பரிசு போட்டுட்டாங்க.
சரிங்கம்மா.
பரிசு போடணும், பரிசு போட்டாகணும்.
எப்படி போடுவேன்? எப்படி போடுவேன்?
ஏன் ஏன் போடக்கூடாது? பரிசு போடணும், போட்டுடணும்.
நான் பெண் புத்தி சில சித்தப்பா கடிச்சிட்டாரு.
ஆமா சித்தப்பா வாப்பா, கிடைச்சிட்டாரா?
போட்டாரு அவரு, அவரு கடிச்சிட்டாரு. பெண்ணுக்கு அம்மாங்காரன் வேணும்ல.
அம்மாங்க இப்ப போயிட்டு யாருங்க தேர்ந்தெடுக்கிறது?
என்னதா?
யார பார்க்கறது? ஏண்டா ஏண்டா எங்க உயிரை வாங்குற?
இவன் அடி இவன் அடி எங்க தாய் தாயின்னு வரான் போல. நான் தேடிய வந்துட்டான் கட்டி அலறி போட்டேன் நான்.
சும்மா ஒண்ணும் இல்லம்மா.
ஆமா, என்ன சொல்றீங்க?
தெய்வம் தெய்வத்தை பார்க்க.
அவன் அவன்.
அவனுக்கு கொஞ்ச நேரம் மென்டல்
தெய்வத்தை பார்க்கணுமா?
அவன் ஒரு மாதிரி, அவன் ஒரு மாதிரி அப்பப்போ அப்படித்தான்.
ஆயிடுவான்.
பொறுப்பு செய்யணும்.
ஆமா, பெண்ணுக்கு தாய் மாமா ஒண்ணு சொல்ல இவன் சித்தப்பாய போச்சு.
அவன் பிராந்த. ஆமா, சித்தப்பா இவர் கிடைச்சிட்டாரு.
இங்க இருக்கான் பாரு தாய் மாமன், இவனை போட்டு அவன் போதும்.
அவர்தான். டேய், இன்னிலிருந்து இவளுக்கு நீ தான் தாய் மாமன்.
ஆமா ஆமா ஆமா.
அம்மா காதல வைங்க வைலம்மா.
மாமாடா மாமா, மாமா நீ மாமா.
யார்? நானு மாமா. நான் மாமா வேலைக்கு வந்துக்கிறேன்.
டேய் டேய், நீ அண்ணன் மாமா, நீ அண்ணன் மாமா, அண்ணன் மாமா இல்லடா.
யாரை பார்த்து மாமான்றா? யாரை பார்த்து மாமான்றா? மாமாக்கு மாமா கெட்டு கோவரம். என்ன பார்த்து மாமான்றா? நானா மாமா?
டேய், தாய் மாமன்டா.
நானா மாமா? யார்? நான் நான் மாமாவா?
சொல்லுமா அவனுக்கு, சொல்லுமா, சொல்லுமா.
மரியாதை கட்டுக்க மரியாதை. மாமா மாமா பண்ணுவா ராஸ்கோல். யாரை பார்த்து
மாமா மாமா
வரவுக்கு பாஸ் ஆயிடுச்சு.
வாங்க மாமா, குடிங்க சித்தப்பா.
மாமா
ஆமா,
வாங்க மாமா. மாமா
நைஸ் பண்றானே மாமா. என்னதம்மா? ஐயோ தொடாத,
மாமா, இதுக்கப்புறம் நீங்க தான் எனக்கு தாய் மாமா.
ரொம்ப தொடாத, கரண்ட் பாஸ் ஆகும்.
ஏன் கரண்ட் பாஸ் ஆகுதா? உங்களுக்கு ஒரு கரண்ட் வருது.
சார்ஜ் ஃபுல்லா ஏறி போச்சா?
த்ரீ பிளஸ் லைன் ஏறுது புஷ்ஷுன்னு.
அம்மா
என்னிலிருந்து இவன் தான் உனக்கு தாய் மாமனா நிக்க போறான்.
சரிங்கம்மா.
டேய்,
என்னமோ ஆப்பு வைக்கிற மாதிரி இருக்குது.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா.
மாமா
சரியா போச்சு,
ஆப்பெல்லாம் சரியா போச்சா?
சார்ஜர் ஏறி போச்சு.
மாமான்னு அவளுக்கு தாய் மாமனா நின்னா போதும். நாங்க பரிசு போட போறோம். அந்த தட்டு வாங்குறதுக்கு அம்மாங்கிற வேலை இல்ல.
ஏய், ராகுகலாவது பரிச்சை போடு.
இருங்க, அவனுக்கு சொல்லி புரிய வைக்க இல்லையா? அவன் பயப்படுறான்.
கேள்வி ஒரு பெரிய இருக்குது.
இது மட்டும் தேடி எனக்கு தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கியா.
டேய்
மாமா என்ன சொல்றீங்க?
ஒன்றும் இல்லைம்மா, ராகு காலம் பார்த்துனுக்கிறப்ப தான்.
சரிங்க இருங்க.
சும்மா நீ ஏன் சொல்லி கொடுப்ப பொழுது? குழந்தை, நாளை வெள்ளிக்கிழமை என் மகனுக்கும் உனக்கும் பரிசு போடுறேன்டி.
சரிங்கம்மா,
இன்றிலிருந்து இந்த பொன் எங்களது, இந்த பொன் உங்களது.
வாங்கித்தான் ஆகணுமா?
பெற்றுக்கொள்ளுங்கள் பட்டு பிதாம்பரத்தை. பட்டு பிதாம்பரம் வாங்கிக்குங்கோ.
வா, கண்ணு கூசுதுடா பாவிங்களே.
ஏண்டா எங்கடா
பார்த்துடுங்க.
எல்லாம் பார்த்துக்க. பட்டு பிதாம்பரம்
பட்டு சேலை? நான் ரேஷன் புடவை தந்திருக்கிறேன், பட்டு புடவை எங்க?
எந்த கக்கூசில கட்டி வச்சிருந்தாங்களோ.
இல்லம்மா, புடவை மாறி போச்சு, புடவை மாறி போச்சுமா.
அப்படிலாம் அம்மா, இது பட்டா இருந்தேன்னா பவளமா இருந்தேன்னு உங்களுடைய பாசம் இருக்குது இல்லையா, அதனால இந்த புடவையே நான் திருமணத்துக்கு கட்டி வரேம்மா மாமா.
ஆமா, பாதம் இருக்குது, கலந்து போச்சு. போயிட்டு வடிக்கல,
ஆ
அதனால நீங்க மனசு வருத்தப்படாதீங்க.
போயிட்டு வாம்மா. உன்னை என் மகளாகவே பாத்துக்கிறேன்டி.
ஒரே எலி சேர்த்த நாத்தம்.
நீ தான் இன்னில இருந்து எனக்கு மகன். போயிட்டு வாம்மா, போயிட்டு வாடி.
போயிட்டு வரேம்மா.
ஜெபு செத்துன்னு பாப்போம்.
நாளை கல்யாணத்துக்கு மணமகளா வந்தா போதும்.
இந்த புடவையே கட்டிட்டு வரேம்மா. மாமா போயிட்டு வரேன்.
உனக்கு வேண்டியது அரசு எல்லாத்தையும்
படம் மாறிட்டு போகுது.
எப்படியோ திருமணத்துக்கு சம்மதம் சொல்லிட்டா நாளைக்கே கல்யாணம், நாளைக்கே கல்யாணம்,
ஆஹா,
நாளைக்கு.
கல்யாணம், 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 கல்யாணம்,
கல்யாணம் கல்யாணம்.
ஏய், எவ்வளவு ஆத்திரம் இருக்குடா அந்த கேள்விக்கு.
கல்யாணம். ஏங்க இருக்காதா?
பின்ன பின்ன எப்படி நாளைக்கு கல்யாணம் பண்ணுவேன்?
பையனுக்கு கல்யாணம் ஆக போகுது. பொண்ணு பார்த்துட்டோம், பொண்ணு பார்த்துட்டோம்.
இது நீ கேள்வியா?
ஆ இவருக்கா மன்மத குஞ்சு
இவர் மன்மதன். ஆளு மூஞ்சி பாறாங்க. நீயே கேவன் தான்.
எழுபது வயசு.
ஆமா, நாளைக்கு கல்யாணம் சொல்றிய, அவ எதுக்குறான் பையன்?
ம், ஆமா, தாச்சி வீட்டுல இருக்கா.
அவன் வந்தா தான் ஆச்சு.
ஆமா,
வரல நான் மானா தாலி கட்ட முடியும்.
ஆ அந்த ஆசை கூட இருக்குதா உனக்கு?
கட்டுவார் தாலி.
தாலி கட்டுற ஆசை கூட.
ஏன் நான் கட்ட மாட்டேன் தாலியா?
ஏய், என்ன நான் நீன்னு போட்டி போறீங்க?
ஏய்
நான் தானே மாமா.
என் மகன் ஜீவா தான் அந்த பொண்ணு கழுத்துல தாலி கட்டணும்.
ஏமா என்கிட்ட யோசனை, புள்ள வருவா தாலி கட்டுவான்.
அதுக்கு வழி இருந்தா சொல்லுங்க. என்ன யோசனை? எப்படி?
ஆனா ஐயா சாவணுமே.
ஏய், என்னடா நல்லா இருக்கிற ஒரு சாவணம் பண்ற?
ஏய்,
ஒரு பேச்சுக்குமா?
என்னடா சொல்ற? பேச்சுக்க எப்படி?
ஆ, இப்ப அவருக்கு மாறு நோவு, உயிருக்கு போராடுங்கிறாரு.
ஓ மார்பல். ஆ தெரியுது.
இந்த விஷயம் உன் புள்ளைக்கு தெரிஞ்சிச்சு. தெரிஞ்சிச்சுனா அப்பனை பாப்பானா பொண்ணு பாப்பானா?
ம் அப்பாவை தான் பார்க்கணும்.
இத்தனை வருஷம் தூக்கி வர தப்பு முக்கியமா, எழுத வந்த தெவிட முக்கியமா?
ம் அப்பா தாண்டா முக்கியம்.
இவர் மாறு நோவு நடிக்க சொல்லு, கல்யாணம் ஜாம் ஜாம் நடத்தலாம்.
டேய் நடிப்பு பத்தி
தானடா
ஆஹா
சொல்லாத.
நான் நடிக்கிறேன் வாடா.
ஆகட்டும்.
செவல பார்த்து படிக்குது பாட்டு பாட்டு மாமா மயங்கிடலாமா?